இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையினுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வியாழக்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கும். உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிறைவு பெறுவார். இல்லாதவரிடம் இருந்தும் உள்ளதும் எடுக்கப்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து வலியுறுத்துகிறார். கேட்பதும் இல்லை, காண்பதும் இல்லை, புரிந்து கொள்வதும் இல்லை. முன்சார்பு எண்ணத்தோடு இருக்கக்கூடாது என்பதுதான் இன்றைய நாளுடைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டது. ஒரு நோயாளி ஒரு டாக்டரை பார்க்க சென்றார். டாக்டர் கேட்டார், இங்கு வருவதற்கு முன்பாக வேறு ஏதாவது ஒரு டாக்டரிடம் சென்று வைத்தியம் பார்த்தீர்களா என்று. அந்த நோயாளி கூறினாராம், டாக்டர், நான் எங்கும் செல்லவில்லை, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மருந்து கடைக்கு சென்றேன், அங்கதான் மருந்து வாங்கி சாப்பிட்டேன் என்று கூறினாராம். உடனடியாக அந்த டாக்டர், ஓ, அந்த மருந்து கடைக்காரனா, அவன்கிட்டயா போனீங்க, அவன் இல்லாத பொல்லாத ஏதாவது சொல்லியிருப்பானே என்று கூற அந்த நோயாளி கூறினாராம், டாக்டர், அவர் தான் உங்களை போய் பார்க்க சொன்னாரு, நீங்க நல்ல மருத்துவராம், ராசியான டாக்டரா என்றெல்லாம் அவர் கூறி உங்களை அனுப்பினார் என்று கூறினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படித்தான் முன்சார்பு எண்ணத்தோடு ஒருவரை தீர்ப்பிடுவது. ஆண்டவர் பெரிய அற்புதங்களையும் அதிசயங்களையும் இறையரசை பற்றி கூறினாலும் அவரை கண்டும் காணாமலும், அவருடைய வார்த்தையை கேட்டும் கேளாமலும், அவருடைய வார்த்தையை புரிந்து கொள்ளாத மந்த நிலையில் வாழ்ந்த மக்களை பார்த்துதான் ஆண்டவர் இந்த நாளில கூறுகிறார். எளிய முறையில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், கண்டுகொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எளிய முறையில ஆண்டவர் சின்ன சின்ன உதாரணங்கள் வழியாக, சின்ன சின்ன உவமைகள் வாயிலாக இறையரசை பற்றி போதித்து வந்தார்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, உள்ளவருக்கு கொடுக்கப்படும், நிறைவு பெறுவார், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்ற வார்த்தை வெறும் பணத்திலும் பொருளிலும் நாம் பார்க்கக்கூடாது. விசுவாசத்தில் நாம் அளந்து பார்க்க வேண்டும். விசுவாசமும் நம்பிக்கைதான் இதற்கு ஓர் அருமையான அளவுகோல். அதை யாராலும், அந்த அளவுகோலை யாராலும் அளக்க முடியாது. இவ்வளவுதான் விசுவாசம், இவ்வளவுதான் நம்பிக்கை, இவ்வளவுதான் என்று யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அது அத்தனையும் கடந்தது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ எந்த அளவிற்கு நாம் ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொள்கிறோமோ, விசுவாசம் கொள்கின்றோமோ, அவரை நம்பி நாம் பயணிக்கின்றோமோ, அத்தனையும் நிறைவை தரும், ஆசீர்வாதத்தை தரும். இன்னும் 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 அடுத்த லெவலுக்கு கண்டிப்பாக நிச்சயமாக செல்வோம். ஆனால் அவநம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் இல்லாதவரிடமிருந்து இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் உள்ளவர்களாக வாழ வேண்டும். அந்த நிறைவை காணக்கூடிய, அந்த இறை அரசை புரிந்து கொள்ளக்கூடிய, இறை அரசை காணக்கூடிய, அந்த இறை அரசை புரிந்து கொள்ளக்கூடிய அந்த முன் சார்பு எண்ணம் நம்மை விட்டு நீங்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று வியாழக்கிழமை அப்பா தகப்பனே, இந்த நாள் இனிய நாளாக ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் காரியங்களையும் பயணத்தை வாழ்வையும் ஆசீர்வதியும். முன்சார்பு எண்ணம் கொண்டவர்களாக வாழாமல் இன்னும் திறந்த மனதோடு தாராள உள்ளத்தோடு உம்மை போற்றவும் புகழவும் உமக்கு ஆராதனை கீதம் பாடவும் கிருபை தரும்படியாக, உமக்கு ஏற்ற வாழ்வு வாழ அந்த நிறைவை நோக்கி உள்ளவருக்கு கொடுக்கப்படும் நிறைவாக என்று சொன்ன தேவனே, நாங்கள் ஒரு காலத்துல என்ன நிலையிலும் என்ன சூழ்நிலையிலும் இல்லை என்று சொல்லாத வரத்தை தந்து நாங்கள் பிறருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நபர்களாக என்று வாழ கிருபை தரும்படியாக, இதோ நாங்கள் இனியவர்களாக நல்லவர்களாக வரக்கூடிய நாட்களில் யாரையும் நாங்கள் வித்தியாசமான பார்வையில முன்சார்பு எண்ணத்தோடு தீர்ப்பிடுவது, வசைப்பாடுவது, குறை கூறுவது, இழிவாக பேசுவது, இவை அத்தனையும் தவிர்த்து எல்லா நிகழ்விலையும் பங்கேற்று அரவணைத்து செல்லக்கூடிய வல்லமை பாக்கியத்தையும் கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.